நம்மளை யாராவது டிமோட்டிவேட் பண்ணால் நாம் எப்படி இருக்கணும்? அந்த டிமோட்டிவேட் பண்ணுறத நாம் எப்படி எடுத்துக்கணும்? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே நம்மளை அடிக்கடி டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. யாராவது உற்சாகப்படுத்துகிறவங்க ஆயிரத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர் தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக வச்சுக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வளர்ச்சியை உருவாக்கும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக டிமோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி பண்ணுறவங்க நம்ம எப்போ கீழே விழுவோம்னு இந்த உலகத்தில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எப்படி நடந்துக்கணும்? டிமோட்டிவேட் பண்ணுறவங்க பண்ணட்டும், நமக்கு அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது. நல்ல விஷயம் என்னமோ அதை மட்டும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்குவோம். ஒரு சாக்கடையில் இருக்குது, சாக்கடையில் ஒரு தாமரை அழகாக பூத்து வரும். அதோட இலையெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அது சாக்கடையில் இருந்தாலும் அது சூரிய ஒளியினுடைய வெப்பம் ஈர்த்து சாக்கடை தண்ணி தன் மேலே படாமல் மிக அற்புதமாக அந்த இலை இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதுபோல் நம்மளை சுற்றி எவ்வளவு விளைவுகள் இருந்தாலும், எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும், எவ்வளவு தாக்குதல்கள் வந்தாலும் நம்ம அதை பற்றி எப்பவுமே வருத்தப்படக்கூடாது. நமக்கு என்ன நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், அதுலேருந்து நமக்கு என்ன வார்த்தைகள் வருது, அதை மட்டும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் முன்னேற நம்மளை நம்ம மாற்றிக்கணும். This video sponsored by Gen Review Online dot com. Gen Review Online is one of the review portal site.